சரி, எந்த சேட்டலைட்டாக இருந்தாலும் ஒவ்வொரு சேட்டலைட்டுமே உதவியான சேட்டலைட் தான். நம்ம வந்து வேஸ்ட்டாக அனுப்புறது இல்லை. அந்த சேட்டலைட்டுடைய எக்ஸாக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஸ்பெசிஃபிகேஷன் வச்சு நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து it will be useful. Either it will be information technology or it will be reconnaissance or it may be அது ஏதாவது அது சம்மந்தமாக இருக்கும். எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. It is okay.
Sir, C M S three satellite பற்றி நவம்பர் டூ வந்து
நீங்கள் புதுசாக சொல்றீங்க, அதான் அவர் கேட்டாருன்னு நினைக்கிறேன். சத்தியமாக எனக்கு நான் I am not keeping in touch with that. But it is it's you are talking about C M S three. எனக்கு புரியல நீங்கள் கேட்குறது. ஏன்னா ஒரு
டிஃபென்ஸ்காண்டி நம்ம
சார் நம்முடைய டிஃபென்ஸுக்காக வேண்டி இப்போ நீங்கள் பத்திரிகைக்காரங்க உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. டிஃபென்ஸுக்காக வேண்டி நம்ம இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ சுருக்கமாக சொல்லிடுறேன். அதனால நாங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த டிஃபென்ஸுக்கு நாங்கள் கரெக்டாக ஒன்றும் பண்ணலைன்னா நீங்கள் நிறைய வெற்றிகள் அடைஞ்சிருக்க முடியாது.
இந்த ககன்யான் இதுல முதல் சோதனை வந்து டிசம்பர்ல ஆரம்பிக்க போறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு மைல்கல்லா அமையும்?
நீங்கள் நீங்கள் கேட்குற கேள்வியில் ஒரு அர்த்தம் இருக்குது. எப்படின்னா, நான் ஏதோ ஐஎஸ்ஆர்ஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி கேட்குறீங்க. நான் ஐஎஸ்ஆர்ஓலேருந்து ரிட்டையர் ஆகி முப்பது வருஷம் ஆச்சு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பத்திரிகை நாலேஜ் தான் எனக்கும் பத்திரிகை நாலேஜ், அவ்வளோதான். பட் தெரிஞ்சாலும் தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறதுக்கு எனக்கு ஆட்சேபனை கிடையாது. பட் பொதுவே வந்து மாட்டு வண்டியில் ஓட்டிகிட்டு இருந்த நம்ம வந்து இன்னைக்கு வந்து எங்கே போயிருக்கோம் நீங்கள் பாருங்க. இப்போ அட்லீஸ்ட் ககன்யானை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா? ககன்யான் வந்து ஒரு ஒரு என்ன ஸ்பேஸ் ஸ்டேஷன், நம்ம ஆளுகளை அங்கே அனுப்பி திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு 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 யுக்தி. அது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். அந்த அச்சீவ்மெண்ட்ல எனக்கு கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. நிறைய வேலைகள் முடிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு சொல்றாங்க. என் அபிப்பிராயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலையாவது அது நடக்கும். சின்ன சின்ன ஹடில்ஸ் இருக்கலாம். பட் நம்ம இதை விட கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட தடங்கல்கள் நிறைய ஜாஸ்தி. டெக்னாலஜிக்கல் மாத்திரம் இல்லை, பொலிட்டிக்கல், சோசியல். முதல்ல வந்து ஏஎஸ்எல்வி, பிஎஸ்எல்வி, எஸ்எல்வி த்ரீ போனோடனே அது கடலை போய் விழுந்தோடனே என்ன சொன்னாங்கன்னா சி லவ்விங் வெஹிக்கிள். உங்க பத்திரிகை தான் எழுதிங்க, it is a sea loving vehicle. அதுக்கு அடுத்தால A S L V, A S L V always sea loving vehicle. என்னெல்லாம் என்னெல்லாம் பட்டங்கள் கொடுத்தீங்க. இப்போ நீங்க வந்து இப்போ அதெல்லாம் போய் மாற்றி பேசுறீங்கல்ல, அதான் உண்மை.
சார், இந்த மழை மழை
தப்பா பத்தி கேட்டாருந்தா பின்ன தப்பா நீங்க எப்படி தப்பான்னு சொல்றீங்க
சில இடங்கள்ல வந்து முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ண முடியறது.
சார்? முதல்ல வந்து அது என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து ஒரு இல்ல சார், இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தியரி.
அந்த அளவுக்கு சேட்டலைட் நம்ம இருக்கு.
ப்ராபபிலிட்டி தியரின்னு சொல்லும்போது அன்சர்டனிட்டி இருக்குதுன்னு அர்த்தம். இப்படி வரலாம், அப்படி வரலாம். இப்போ நம்ம நினைக்கிறோம் இந்த சுழல் காத்து இந்த இடத்துல இருந்து இந்த மைல் வேகத்துல போகும் தானே போகும். அதுதான் ப்ராபபிலிட்டி தியரி.
சார், இன்னும் வந்து இந்தியா வந்து பாதுகாப்புக்கு இன்னும் என்னென்னலாம் டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்னெல்லாம் டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டு போறோம்.
உங்களுடைய
உங்களுக்கு தெரியலையா? நீங்க கண்ணுக்கு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல. ஒரு பொலிட்டிக்கல் லைன்ல நீங்க அதை பார்க்காம ஒரு நாட்டினுடைய நன்மைக்காக வேண்டி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த நாட்டுக்கு நன்மைக்காக வேண்டி நிறைய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இருந்தது. உதாரணத்துக்கு எப்படி நடந்தது? நீங்க ஒரு பக்கத்துல வந்து பொலிட்டிக்கலா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கவே இல்லைன்னு பேசிட்டு இருக்கீங்க, அது வேற. பட் நடந்ததுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்படி சக்சஸ் ஆச்சுங்கிறது வந்து சம்மந்தப்பட்ட அவ்வளவு பேருக்கும் தெரியும்.
பாதுகாப்புங்கிறது உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு பிரதமர் வரைக்கும் இருக்கிற ஒரு பொதுமக்களுக்கும் இருக்கு. அதுல உயர் அதிகாரிகளுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு. அதை எப்படி நம்ம இந்தியா சமாளிக்க போகுது? வேற ஏதாவது இன்னும் டெவலப்மெண்ட்
பாதுகாப்பு இந்த இண்டிவிஜுவல்ஸ் கேட்குறீங்களா?
இண்டிவிஜுவல்ஸ்
அது எப்படி ஒண்ணுமே நம்மளால சேட்டலைட் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
கடந்த வாரம் பங்களாதேஷ்ல ஒருத்தர்
ஆமாம் சார், நீங்கள் சொல்லக்கூடியது நல்ல யோசனை பண்ணி பாருங்க. நீங்களே இந்த கேள்வியை யோசனை பண்ணி பாருங்க. யாரால காப்பாற்ற முடியும்? கா சேட்டலைட்டால காப்பாற்ற முடியாது. நீங்க வந்து உங்களுடைய இன்டர்னல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நீங்க வந்து அதனுடைய ஒற்று அது இதெல்லாம் பார்த்து அதுக்கு தளங்கள் அது நிறைய ரூமர்ஸ் கூட்டின்னு வந்து அவர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது அது வந்து சேட்டலைட்டுகளுக்கு சம்பந்தம் இல்லை.
விபத்து ஏற்படலைன்னா பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் அடுத்த அடுத்த ஸ்டெப் போய்க்கணும்னு சொன்னீங்க.
என்ன மாதிரியான ஸ்டெப்புக்கு போயிருக்காங்க?
டீப் டீப்பர் ஸ்பேஸ் டீப்பர் ஸ்பேஸ்னா அடுத்த ஸ்டெப்ல மார்ஸுக்கு போகிறது. அது மூணுக்கு மனுஷன் அனுப்பக்கூடியது ரெண்டாயிரத்தி நாற்பதுல பேசுகிறப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பது சொல்லியிருப்போம், தெரியலையா? இல்லை பத்து வருஷத்துக்கு முந்தி. பட் அதை வந்து என்னன்னு கரெக்டாக சொல்ல முடியாது. பட் நம்மளை பொறுத்த மட்டும் நம்ம அந்த விபத்தினால ஏற்பட்ட விளைவு வந்து இத்தனை வருஷத்துக்கு நம்ம lagging behind.
Today projects uh, you can explain students.
sir, நீங்கள் நிறைய Projects பார்த்துருக்கீங்க இந்த ஈவெண்ட்ல. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக
ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்ல வர்றது நான் சொன்னேன், அதாவது நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை படிங்க, யாரும் சொல்கிறத கேட்டு படிக்காதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே ஒரு தவறான ஒரு கருத்துக்கு போயிட்டு இருக்கோம். எப்படின்னா, அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க, ஒன்று அவன் இன்ஜினியர் ஆகணும் அல்லது டாக்டர் ஆகணும். எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்லாம் பற்றி பேசுனாங்க, அது உங்களுக்கு புரியலையா? இவங்க அரசு பள்ளியா? அரசு பள்ளி
இல்லை, இளம் வயது மாணவர்களுக்கு மு- முழு ஏற்கனவே சொன்னீங்க.
அதை சொல்லி இவங்களும் இளம் வயது மாணவர்கள் தான் சார், நீங்களே பார்த்து தானே இருக்கீங்க, உங்க கண்ணுக்கு முன்னால் நடக்குது. அவங்க என்கிட்ட கேட்டாச்சுன்னா அது அரசு பள்ளிகள்னு சொல்ல வேண்டாம். நீங்கள் அரசு, நீங்கள் எதனால கேட்குறீங்கன்னு இந்த கேள்வி எனக்கு தெரியல. அரசு பள்ளிகளில் மாணவர்கள் வந்து திறமையாக செயல்படுறாங்கன்னு சொல்ல வரீங்களா? நான் அதை நம்பலை. எல்லா இடத்துலையுமே மாணவர்கள் திறமையாக செயல்படுறாங்க, ப்ரைவேட்லையும் செயல்படுறாங்க. அந்த மாணவர்களும் அந்த மேனேஜ்மெண்ட்டுடைய மேனேஜ்மெண்ட் அது அரசாக இருந்தாலும் சரி ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து இருக்கு. அதை பொறுத்து தான் அந்த மாணவர்களுடைய திறமை வருது.
பள்ளிகளில் பள்ளிகளில் சயின்ஸ் எஜுகேஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இந்த புதிய எஜுகேஷன் பாலிசிக்கு அது ஒரு கான்ட்ரவர்சி, அதை பற்றி நான் பேச விரும்பலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.